ஆன்ற வார்த்தையில சொல்றேன். அன்று சிறு வ- அன்று சிறு வயதில் திரையில் தோன்றி ஆ என்னும் எழுத்தும் ஆண்டுகளாய் நடித்து எங்கள் தளபதியே, இன்று ஈ இன்று ஏழை மக்களுக்கு நீங்கள் செய்யும் உதவி ஈதல் கொண்டு நடத்தும் மக- மருத்துவ முகாமை கண்டு வியக்கிறோம். உங்களைப் போல் நாட்டுக்கு ஒருவர் வேண்டும். ஊர் ஊராக சென்று மக்கள் ஆற்றும் இந்த பணி வியக்கத்தக்கது.
முகாம் நடைபெறும் இடம் அயனாவரம் மேடவாக்கம் குட்டியப்பன் தெருவில் நடைபெற உள்ளது. பொதுமக்கள் தவறாமல் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கின்றோம். மிக்ஜாம் புயலில் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்காக தளபதி விஜய் அவர்களின் முத்தான திட்டம்.
ஐயா, நாளைக்கு இலவச மருத்துவ முகாம் இருக்கு. ரைட் சைடில் வந்துருங்க. காலையில் ஒரு ஒன் ஹவர் ஆகும். சார், நாளைக்கு முகாம் இருக்கு, இலவச மருத்துவ முகாம், லெஃப்ட் சைடில் வந்து.
வில்லிவாக்கம் சட்டமன்ற தொகுதி அயனாவரத்தில் இலவச மருத்துவ முகாம் நடைபெற உள்ளது. பொதுமக்கள் அனைவரும் தவறாமல் கலந்து
Hi hello friends, welcome back to Roadside Ambanis. எல்லாம் தளபதி ரசிகர்களுக்கும் ஒரு பெரிய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். தமிழ்நாட்டில் இருபத்தி நாலு இடத்துல பார்த்தீங்கன்னா தளபதி விஜயனோட மக்கள் இயக்கம் சார்பாக இலவச மெடிக்கல் கேம்ப் மருத்துவ முகாம் நடந்திருக்கு. ஸோ நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா எந்த அரசாங்கமும் பண்ணலை. ஆனால் பண்ணலன்னு சொல்ல முடியாது, நிறைய இடத்துல பண்ணியிருக்காங்க. ஆனால் யாருக்குமே தெரியலன்னு சொல்லலாம். நான் ரீசெண்டாக மழையெல்லாம் பெஞ்சுது, சென்னையெல்லாம் மழை நின்று அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல நான் பார்த்தேன், பேனர் ஒன்று கட்டி கவர்மெண்ட் சைட்லேருந்து தான் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதை நான் தப்பு சொல்லலை. ஆனால் அவங்க பண்ணும்போது ஒரு அறிவிப்பை கொடுத்துருக்கலாம். இந்த ரோட் சைட்லலாம் மைக்கில் சொல்கிறதா இல்லை ஒரு பேம்லெட் கொடுத்துருந்தா நிறைய பேர் பயன்பட்டிருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு யாருமே போகலன்னு நினைக்கிறேன். எங்கள் வீட்டாண்ட கூட பண்ணாங்க, மேக்ஸிமம் யாரும் போன மாதிரி எனக்கு தெரியல. கொஞ்சம் பக்கத்தில் இருக்கவங்களுக்கு தான் தெரியுது பாருங்க, மற்றபடி உள்ளே இருக்கவங்க, உடம்பு சரியில்லாத இருக்கவங்க இருக்கவங்க யாருக்குமே இந்த விஷயம் தெரியாமல் இருந்தது. ஆனால் தளபதி விஜய் மக்கள் இயக்கம் சார்பாக முதல் கட்டமாக எங்கெங்கே ரொம்ப பாதிக்கப்பட்டாங்களோ, எந்த ஏரியாவில் தண்ணி நின்னாங்களோ அந்த எல்லா ஸ்பாட்லையும் நாங்களும் அயனாவரத்தில் போட்டிருந்தோம். வில்லிவாக்கத்தை போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்தில் ஒன்று போட்டிருந்தோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எக்மோரில் இருந்தது, தென் சென்னையில் இருந்தது, தென் சென்னை ரெண்டு மாவட்டத்திலையும் வச்சிருந்தாங்க. ஸோ நிறைய இடத்துல பண்ணியிருந்தாங்க. கிட்டத்தட்ட இருபத்தி நாலு இடத்துல செம்ம பெர்ஃபெக்டாக போச்சுன்னு சொல்லலாம். நீட்டாகவும் இருந்தது. அதே மாதிரி எக்மோர்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல க்ரௌடு கூட இருந்தது. நிறைய மக்கள் வந்து பயன்பட்டாங்க. இதுக்கு என்ன காரணம் பார்த்தீங்கன்னா விஜய் அண்ணன் கிட்ட இருந்து ஒரு அறிவிப்பு வந்தது. எங்கள் ஜெனரல் செக்ரட்டரி ஆனந்த் சார் வழியாக சொன்னார் அவர், இந்த மாதிரி ஆட்டோவில் மைக் கட்டி பேம்லெட் எல்லா வீட்டுக்கும் போகணும், எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும், மருத்துவ முகத்துக்கு நிறைய பேர் வந்து பயன்படணும்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முன்னாடி நாள் ஆட்டோவில் மைக் கட்டி அந்த வீடியோஸ் ஷேர் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள். ஸோ எல்லா தெரு தெருவாக போய் இந்த மாதிரி மருத்துவ முகாம் நடக்குது, நீங்கள் வாங்க, எல்லாருக்குமே நோட்டீஸ் கொடுத்து ரிக்வஸ்ட் பண்ணி எல்லாரையும் வர வச்சு நிறைய பேர் சின்ன குழந்தையிலேருந்து வயசானவங்க வரைக்கும் நிறைய பேர் வந்து தளபதி விஜய் அண்ணனை வாழ்த்திட்டு போயிருக்காங்க. இது எல்லாமே முழுக்க முழுக்க அந்த அந்த பந்தல் போட்டதுலேருந்து டாக்டர்ஸ்லேருந்து எல்லா செலவும் பார்த்தீங்கன்னா ஒரே ஆள் தான் பண்ணியிருக்காரு. யாருன்னா தளபதி விஜய் அண்ணன். ஸோ மக்களுக்காக இறங்கி பண்ணியிருக்காருன்னு சொல்லலாம். எனக்கு பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஸோ நாங்கள் கண்டக்ட் பண்ணும்போது நிறைய பேர் வயசானவங்களாம் வந்து, ஒரு லேடி கூட வந்து அவங்க வந்து பிபி செக் பண்ணிட்டு சுகர்லாம் செக் பண்ணிட்டு போனாங்க. சாப்பிட்டுட்டு திரும்பவும் செக் பண்ண வந்தாங்க. அப்போ ஒரு லெட்டர் ஒன்று எழுதிட்டு வந்தாங்க. அதை நான் அட்டாச் பண்ணுறேன் இந்த வீடியோவில் பாருங்கள். ஸோ அவங்க தளபதியை பற்றி வாழ்த்தி ஒரு லெட்டர் எழுதியிருக்காங்க. அவங்க சொல்கிறாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, யாருமே பண்ணலை, எங்களெல்லாம் யாருமே திரும்பி கூட பார்க்கல, இந்த சந்துக்குள்ளெல்லாம் யாரும் வரல. ஸோ நீங்கள் வந்து இங்கே கேம்ப், இதுள்ள கேம்பே நடந்தது கிடையாது, முதல் தடவை நீங்கள் போட்டிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, விஜய் சாருக்கு நன்றி சொன்னேன்னு சொல்லுங்கன்னு சொல்லி அந்த லெட்டர் அவங்க நமக்கு படித்து காட்டினாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அந்த அந்த டைம் இருக்குது பாருங்கள், மனசுக்கு ரொம்ப குளிர்ச்சியாக இருந்தது சொல்லலாம். இந்த இருபத்தி நாலு இடத்துல இந்த மாதிரி நிறைய நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. நிறைய பேரண்ட்ஸ் வந்து குழந்தைங்களை கூப்பிட்டு வந்து கோல்டு ஃபீவரான மழைனால நிறைய ஸ்கூல் போகாமல் நிறைய பேர் இருந்தாங்க. ஸோ அவங்களாம் வந்து நிறைய பயன்பட்டுருக்காங்க. ஸோ அதோட எல்லா விஷுவல்ஸும் கொண்டு வந்திருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் அயனாவரத்தில் என்ன ஸ்பெஷலாக பண்ணோம்னு பார்த்தீங்கன்னா, வயசானவங்க இந்த நடக்க முடியாமல் நிறைய பேர் இருக்காங்க, சந்துக்குள்ளே வீடு இருக்கிறவங்கலாம் இருக்காங்க. ஸோ அவங்களெல்லாம் வந்து மருத்துவ முகாம் வந்து திரும்ப போக முடியாது, டாக்டர் கிட்ட கூப்பிட்டு போனாலே அவங்க ஆட்டோலாம் வச்சு தான் கூப்பிட்டு போவாங்களாம். ஸோ அந்த மாதிரி நிறைய பேர் வயசானவங்க நிறைய பேர் வந்து ஃபீவர்னாலையும் வெளியே இறங்க முடியாமல் இருந்தவங்களெல்லாம் நம்ம என்ன பண்ணோம்னா இலவசமாக ரெண்டு ஆட்டோ ரெடி பண்ணியிருந்தோம். ஸோ ரெண்டு ஆட்டோ நம்ம நிர்வாகிகளே தான் ரெண்டு பேரும் ஆட்டோவில் போய் அவங்கள வீட்டிலேருந்து பிக்கப் பண்ணிட்டு வந்து டாக்டர் கிட்ட காமிச்சு அவங்களுக்கு மருந்து கொடுத்து, நம்ம மருந்தும் அங்கேயே மக்கள் இயக்கம் சார்பாக தளபதி சார்பாக அவங்க மருந்து எல்லாமே நமக்கு கொடுத்துருந்தாங்க. அதை மருந்தை கொடுத்து திரும்ப அவங்கள கூப்பிட்டு போய் வீட்டில் இறக்கி விடுறதுலேருந்து ஃபுல்லாக ஃபுல் அண்ட் ஃபுல் நாங்கள் அது பண்ணியிருந்தோம். இலவச ஆட்டோனே நம்ம ரெடி பண்ணி பண்ணியிருந்தோம். ஸோ அதை முடிஞ்சோன்னா அவங்க கிட்ட வந்த வாழ்த்துக்களாக இருக்கட்டும், எங்கள் ஜெனரல் செக்ரட்டரி ஃபோன் பண்ணி எங்களுக்கு வாழ்த்து தெரிவிச்சார், நல்ல விஷயம் பண்ணீங்க, சூப்பராக பண்ணீங்க, அருமையாக இருந்ததெல்லாம் சொல்லும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. தளபதியும் அதை பார்த்தாருன்னும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ அந்த வீடியோ நாங்கள் நடத்தின மெடிக்கல் கேம்ப்பு எங்கள் வில்லிவாக்கம் கிழக்கு பகுதி தலைமையில் அயனாவரத்தில் நடத்தின விஷுவல்ஸ் ஆட் பண்ணுறேன் பாருங்கள். ஸோ பார்த்துட்டு இந்த திட்டம் தளபதி கொண்டு வந்ததில் என்ன நீங்கள் நினைக்கிறீங்கன்ற கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த கட்டமாக இன்னும் நிறைய இடத்துல பிளான் பண்ணியிருக்காருன்னு கேள்விப்பட்டேன். இன்னும் நிறைய விஷயங்கள் மக்களுக்கு சார்பாக வந்துகிட்டே இருக்கு. இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போம். டாடா, டேக்கர், பபாய். நான் உங்கள் ஏஜி. நன்றி. பாய். காலை வணக்கம்.
காலை வணக்கம்.
என்ன பண்ணுறீங்க? மருத்துவ முகாம் எப்படி போயிட்டுருக்கு?
ரொம்ப சிறப்பாக போய்கிட்டு இருக்குது.
ஆ
டாக்டர்ஸ்லாம் வந்து காலைல ஒரு எட்டு மணிக்கெலாம் வந்துட்டாங்க.
ஆ எவ்வளோ இப்போதைக்கு எவ்வளோ என்ட்ரி போயிருக்கு?
இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இருபதுலேருந்து முப்பது வரையும், இருபத்தி அஞ்சு முப்பது வரையும் என்ட்ரி போய்கிட்டு இருக்குது.
ஆ ஷார்ப்பாக எட்டு எத்தனை மணிக்கு ஆரம்பித்தாங்க?
ம் எ எட்டு பத்துக்கு ஷார்ப்பாக ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
ஆ ஆ
எட்டு பத்துக்கு ஸ்டார்ட் பண்ணி இப்போ இதுவரையும் நல்லா போய்கிட்டு இருக்குது.
ஆ ஆ ஆ
ஒன்றும் மக்கள் வருவாங்கன்னு நான் ஒன்றும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதுக்காக தான்
சரி சரி, நீங்கள் என்ன பண்ணுறீங்க இங்கே காலையில் வந்து உட்காந்துக்கிட்டு?
நான் காலைல எதிர்பார்த்ததுன்னா முதியவர்கள், நடக்க முடியாதவர்கள்,
ஆ ஆ
இந்த சில சில ரொம்ப கஷ்டப்படக்கூடியவங்க, ந நடந்து வர முடியாதவங்கெல்லாம் அவங்கள கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டி கொண்டாந்து முகாமுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டு கூட்டி கொண்டு அவங்க வீட்டில் விட்டுறது.
ஆ ம் இலவச மருத்துவ முகாம் மட்டும் இல்லாமல் இலவச ஆட்டோ வேறு.
இலவச ஆட்டோ. ஆமாம்,
Okay bye, okay bye. ஒரு ஆட்டோ தானா?
ஆ ரெண்டு ஆட்டோ. இது ஒரு ஆட்டோ இருக்குது, இந்த அங்கேயும் ஒரு ஆட்டோ இருக்குது பாருங்க.
ஆ ஓ, அங்கே அங்கே ஓட்டுறீங்க.
ஆ அந்த ஒரு ஆட்டோ இருக்குது.
ஓகே, ஆ ஓகே ஓகே, சூப்பர் பாய்.
ஆமாம், ரெண்டு ஆட்டோ போட்டிருக்கு. இலவசம் தான் அந்த முதியோர்களுக்கு.
ம்
இது அவங்களால வர முடியாது, நடந்து வர முடியல ரொம்ப பேர்.
அதான் பார்த்தேன் இன்றைக்கி ரெண்டு மூணு பேரை ஏற்றிட்டு வந்துட்டு இருந்தீங்க.
ஆமாம், இல்லை இல்லை ரெண்டு மூணு பேர் சொல்றது நான் ஒரு ஒரு பத்து பேருக்கு மேலே ஏற்றிருக்கிறேன்.
ஆ ஆ
அவங்கள அதை கொண்டு அவங்கள கூட்டி கொண்டாந்து முகாமில் விட்டுட்டு திரும்பி கொண்டு அவங்க வீட்டிலேயே கொண்டு விட்டுருவோம்.
ஆ சூப்பர் பாய், super super super.
ஆ அதுக்காக தான் நாங்கள் நிற்கிறோம்.
இங்க உட்காருண்ணா, அவங்க பக்கத்துல உட்காரு. இப்படி வந்து இப்படி வந்துருமா? ரிட்டர்ன் போகும்போது ஆட்டோல விட்டுறேன். சொல்லுங்க, ஆட்டோ ரெடியா இருக்கு. ஆட்டோல விட்டுறேன். எங்க விடணுமோ சொன்னாங்க. ஒண்ணு ஆ நாங்க விட்டுறோம். உட்காருங்க. மருத்துவ உதவி என்ன உதவியா இருந்தாலும் பண்ணிக்கலாம். சரி, அப்படி வேற யாராச்சும் இருந்தா கூட வயசானவங்களை கூப்பிட்டு வாங்க. ஆட்டோ இலவசம் தான், நீங்க போயிட்டு வர எல்லாமே.
ஆமாம், வரீங்களாம்மா? ஆ ஏறி ஏறி ஏறி. வேற யாரும் இருக்காங்களா?
இதோ வரேன், நாங்க இட்டுன்னு வரேன் நாங்க.
சரிம்மா.
ஆன்ற வார்த்தையில சொல்றேன். அன்று சிறு அன்று சிறு வயதில் திரையில் தோன்றி ஆ என்னும் எழுத்தும் ஆண்டுகளாய் நடித்து எங்கள் தளபதியே, இன்று ஈ இன்று ஏழை மக்களுக்கு நீங்கள் செய்யும் உதவி ஈதல் கொண்டு நடத்தும் மருத்துவ முகாமை கண்டு வியக்கிறோம். உங்களைப் போல் நாட்டுக்கு ஒருவர் வேண்டும். ஊர் ஊராக சென்று மக்கள் ஆற்றும் இந்த பணி வியக்கத்தக்கது. என்னவென்று புகழ்வது உங்களை தளபதியே. ஏழைகளுக்கு நீங்கள் செய்யும் இந்த மருத்துவ உதவியை என்றும் மறக்க மாட்டோம். ஐயம் கொண்டு இல்லாமல் அனைவரும் புரிந்திட மக்கள் இயக்கம் செயல்படுகிறது. ஒரு நாளும் உங்கள் உதவியை நான் மறவேன், நாங்களும் மறவோம். இந்த ஊர் மக்கள் எல்லாம் சார்பா சொல்லிக்கிறோம். ஓடி வந்து வீடு வீடாக எங்களுக்கு அழைப்பு கொடுத்து அகில இந்திய தலைமை மக்கள் இயக்கத்தை இந்த அயனாவரம் அமுதா தளபதி விஜய் தம்பியை மனதார பாராட்டுகிறேன். நன்றி. இப்படிக்கு கே அமுதவல்லி.
ரொம்ப நன்றி. வந்து பிபி பிபி என்னம்மா செக் பண்ண
எனக்கு வந்து ரத்த கொதிப்பு இன்னும் கட்ட அதிகமா இருக்கு. நான் சார் எனக்கு ஒன் செவன்டி ஃபைவ் ஃபர்ஸ்ட் நான் வந்து பிபி பார்க்கும்போது எனக்கு அவரை நினைக்கும் போதே பாருங்க, அவர் மேல இருக்கிற பற்றால நான் பேசுறேன். இங்க பாருங்க, எனக்கு எவ்வளவு பிபி இருக்கு பாருங்க. இன்னைக்கு அந்த தம்பி செய்யற இந்த இந்த பணியெல்லாம் பார்க்கும்போது எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கு.
பார்த்துட்டு உங்க வீட்டுக்கு போயிட்டு இப்ப திரும்ப செக் பண்ண வந்தாங்க.
இப்ப போயிட்டு நான் மறுபடியும் ரெண்டாவது முறை செக் பண்ண வந்தேன்.
வரும்போது ஒரு பேப்பர் ஒன்று எடுத்துட்டு வந்து என்கிட்ட கொடுத்தாங்க. இது என்னதுன்னு பார்த்தோம். சரி, என்னடா ஒரு ஏதாவது மனு மாதிரி எதனா கொடுக்குறாங்களான்னு பார்த்தோம். இப்போ நீங்க படிச்சதை பார்த்துருப்பீங்க. ஸோ விஜய் அண்ணனை வாழ்த்தி இந்த மருத்துவ முகாம் எங்க எல்லாரும் சப்போர்ட் பண்ணி மேம் வந்து இப்போ வந்து எங்களுக்கு சொன்னாங்க.
பேர் என்ன சார் கொடுக்கணும்?
உங்க நேம் மேம்?
என் பேர் வந்து கே அமுதா மைனாவரம்.
கண்டிப்பா இந்த விஷயத்த நாங்க எங்க அகில இந்திய பொதுச் செயலாளர் கிட்ட கொண்டு போறோம்.
நீங்க அவர்கிட்ட சொல்லுங்க, கண்டிப்பா போகணும்.
தளபதி கிட்ட கண்டிப்பா போவோம். சரிங்களா? ரொம்ப நன்றி.
எனக்கும் ரொம்ப நன்றி. இதுல வந்து நீங்க எல்லாரும் சேர்ந்து இது பண்ணது ரொம்ப நன்றி தெரியும்.
முன்னாடி டிவிலலாம் பார்த்துன்னு தானே இருக்கிறோம். இந்த மாதிரி ஏற்பாடு பண்ணியிருக்காங்கன்ட்டு வந்து ரொம்ப சந்தோஷம்.
பார்த்துறேங்கம்மா.
அவருக்கு வேண்டாம் வேண்டாம்.
எங்கேயாச்சும் விடணுமா? ஆட்டோல விட்டுற சொல்லுனா ஆட்டோ இலவசம்.
நீங்கள் எனக்கு
பார்த்து பார்த்து.
கொஞ்சம் தள்ளி, தள்ளி, அம்மா, அப்படி தள்ளி, தள்ளி.
மருத்துவ உதவியே.
நான் எப்படி நல்லா பார்த்தாங்களா?
நல்லா
உங்களை சந்தோஷமா? Okay, right right.